மூன்றாம் நாள் 17.09.1987 காலை 6 மணிக்கு நித்திரை விட்டு எழும்பிய திலீபனின் முகத்தை பார்த்தபோது எமக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவரின் உதடுகள் இரண்டும் பாளம் பாளமாக வெடித்து வெளிரி போயிருந்தன. கண்கள் இரண்டும் வழக்கத்தை விட சற்று உள்ளே போயிருப்பது போல் தோன்றியது. முகம் வறண்டு காய்ந்து கிடந்தது. பல்விளக்கி முகம் கழுவவில்லையோ? வாஞ்சி திலீபனிடம் கேட்டார். இல்லை வாஞ்சி அண்ணா, வேண்டாம் என்றார் திலீபன். வெளிக்கு போக இல்லையோ? வாஞ்சி கேட்டார். போக வேணும் போலத்தான் இருக்கு, இது திலீபனின் பதில். சரி, கீழே இறங்கி வாருங்கோ என்று கூறி வாஞ்சி முதலில் கீழே இறங்கிவிட்டு திலீபன் கீழே இறங்குவதற்கு உதவி செய்ய முயன்றார். வேண்டாம் விடுங்கோ, நானே வருகிறேன் என்றவாறு வாஞ்சியின் கையை விலக்கிவிட்டு கீழே குதித்தார் திலீபன். மனதை எவ்வளவு திடமாக வைத்திருக்கின்றார் என எமக்கள் ஆச்சரியப்பட்டு கொண்டோம். இந்திரன் திருத்தக வீட்டின் உள்ளே அழைத்து செல்லப்பட்ட அவர் சிறுநீர் கழிக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. பல நிமிடங்கள் கழிந்தும் எதுவித பயனும் ஏற்படவில்லை. கலங்கிய கண்களோடு வாஞ்சி அவரை மீண்டும் மேடைக்கு அழைத்து வந்தார். மேடையில் ஏறி அமர்ந்த திலீபன் தூரத்தில் தெரிந்த அவருக்கு அறிமுகமானவர்களை அழைத்து உரையாடத் தொடங்கினார். கண்டபடி பேசினால் களைப்பு வரும், கொஞ்சம் பேச்ச குறையுங்கோ என்றார் வாஞ்சி. வழமையான ஒரு புன்சிரிப்பை வாஞ்சிக்கு பதிலாக கொடுத்துவிட்டு தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தார் திலீபன். திலீபன் கடைசியாக நீர் அருந்தி 45 மணித்தியாலங்கள் முடிந்துவிட்டன. இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் திலீபன் இப்படி தன்னைத்தானே வருத்தப் போகின்றார்? இப்போதே சிறுநீர் கழிக்க முடியாமல் கஷ்டப்பட தொடங்கிவிட்டார். இன்னும் 2 நாட்கள் போனால் என்ன நடக்குமோ என்று எம்மிடம் கூறிய வாஞ்சி திலீபனிடம் கொஞ்சம் தண்ணியை குடிக்கலாம் தானே என்று தயக்கத்துடன் கேட்டார். என்ன பகுடியோ பண்றீர்கள்? ஒரு சட்டு தண்ணீரும் குடிக்க மாட்டேன் என்று நிபந்தனையோடு தான் நான் இந்த உண்ணாவிரதத்தை தொடங்கினேன். பிறகு எப்படி நான் தண்ணீர் குடிக்க வேணும் என்று கேட்டீங்கள் என ஆவேசத்துடன் வாஞ்சியிடம் கேட்டார் திலீபன். இல்லை, இப்பவே உங்களுக்கு சலம் போகிறது நின்று போச்சு. இனியும் நீங்கள் தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் மேலும் மேலும் கஷ்டமாக இருக்குமே, அதுக்காகத்தான் கேட்ட நான் என்றார் வாஞ்சி. இனிமேல் என்ன தண்ணி குடிக்க சொல்லி கேட்க வேண்டாம், சரியோ? உண்ணாவிரதம் என்றால் என்ன? தண்ணீர், குளுக்கோஸ், இளநீர் எல்லாமே உணவுதான். இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு எவ்வளவு நாளும் உயிர் வாழலாம். ஆனால் அது உண்ணாவிரதம் இல்லை. உண்ணாவிரதம் என்றால் அதுக்கு ஒரு அர்த்தம் வேணும். ஒரு புனித லட்சியம் நிறைவேற வேணும் என்றதுக்காகத்தான் எங்களை நாங்கள் வருத்தி கொண்டு உண்ணாவிரதம் இருக்கிறது. இது வெறும் அரசியல் லாபத்துக்காக தொடங்கப்பட்டதல்ல. வயிறு முட்டை குடித்துவிட்டு மக்களை ஏமாற்ற என்னால் முடியாது என்றார் திலீபன்.
நேரம் செல்ல செல்ல ஆலய மைதானம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. கடந்த 2 நாட்களாக ஆயிரக்கணக்காக வந்த மக்கள் கூட்டம் இன்று இலட்சத்தை தாண்டியிருந்தது. யாழ்ப்பாண நகரத்தில் உள்ள கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவிகள் காலை 9 மணியிலிருந்தே வரிசை வரிசையாக வெள்ளை சீருடையில் வந்து மைதானத்தை நிறைக்கத் தொடங்கினர். திலீபன் தமிழீழ விடுதலை புலிகளின் ஓர் அங்கத்தவர் என்ற நினைப்பு விடுபட்டு தமிழினத்தின் பிரதிநிதி என்ற எண்ணம்தான் சனக்கூட்டத்தினர் மத்தியில் நிறைந்திருந்தது. பெண்களும் தாய்மாரும் திலீபன் வாடி வதங்கியிருந்த கோலத்தைக் கண்டு கண்ணீர் சிந்தினர். அந்த கண்ணீர் மழையோடு இயற்கையும் திடீரென பலமாக கண்ணீர் சொரிய தொடங்கியது. மழைநீர் கோவில் வீதியில் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் பொதுமக்களில் ஒருவர் கூட எழும்பாமல் அப்படியே இருந்தார்கள். வாடிய நிலையிலும் சோர்ந்த நிலையிலும் தன் உயிரினும் மேலான மக்கள் மழையில் நனைவதைக் கண்ட திலீபன் அவர்களை நனைய வேண்டாம் என்று கைகளை அசைத்து சைகை காட்டினார். ஆனால் மக்களோ அசைவதாக இல்லை. தமிழினத்துக்காக மெழுகாக உருகும் உன் உயர்ந்த லட்சியத்துக்கு முன் இந்த மழை ஒரு சாதாரணமானது என்று கூறுவது போல அவர்கள் நின்று கொண்டிருந்தனர். முரளியும் நிரஞ்சனும் இன்னும் சிலரும் படங்குகளை விரித்து கட்டி கொண்டிருந்தனர். ஒலிபரப்பியில் காசியானந்தனின் கவிதை ஒன்று முழக்கமிட்டு கொண்டிருந்தது.
திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயதில் அது தேவையா? திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயதில் அது தேவையா? உலகம் இதை எண்ணி பார்க்குமா? உலகம் இதை எண்ணி பார்க்குமா? இங்கே ஒரு தமிழீழம் பூக்குமா? இங்கே ஒரு தமிழீழம் பூக்குமா? திலீபன் அழைப்பது சாவையா, சாவையா, சாவையா? ஆ.
மழை நின்றதை தொடர்ந்து இரண்டாவது மேடையில் நிகழ்ச்சிகள் தொடர்ந்தன. காங்கேசந்துறையை சேர்ந்தவரும் தேசிய தலைவருக்கு ஆரம்ப நாட்களில் அடைக்கலம் தந்தவரும் இந்திய ஆக்கிரமிப்பு படையினரால் சுட்டு கொல்லப்பட்டவருமான ஆசிரியர் கருணானந்த சிவம் அவர்கள் உரையாற்றினார். அவர் தனது உரையில், தியாகி திலீபனின் உயிர் விலை மதிப்பற்றது. அவர் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு மட்டும் உரியவர் அல்ல, அவர் தமிழினத்துக்கே சொந்தமானவர். அப்படிப்பட்ட திலீபன் அவர்கள் ஒரு சொட்டு நீராவது அருந்தி தன் உடலை காப்பாற்ற வேண்டும். அவர் தன் பிடிவாதத்திலிருந்து இறங்கி நீர் உணவு அருந்தி எம் கவலையை போக்க வேண்டும். இது எனது வேண்டுகோள் மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கும் இலட்சக்கணக்கான மக்களின் வேண்டுகோளும் இதுதான். அதனை செவிமடுத்த திலீபனின் முகம் வாடி போனது.
தான் பேசப்போவதாக கூறி ஒலி வாங்கியை வாங்கிக் கொண்டார். இந்த மேடையில் பேசிய ஒரு அன்பர் என்னை நீர் உணவு அருந்தும்படி கூறியது என்னை அவமானப்படுத்துவது போல் இருக்கிறது. நான் இந்த மேடையில் நீராகாரம் எதுவும் எடுக்காமல் தான் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தேன். இறுதி வரை இந்த இலட்சியத்திலிருந்து மாற மாட்டேன். நீங்கள் இந்த திலீபனை நேசிப்பது உண்மையாக இருந்தால் தயவு செய்து இனிமேல் என்னை யாரும் நீராகாரம் அருந்தும்படி வற்புறுத்த வேண்டாம். உங்கள் திலீபனுக்கு நிறைந்த மனக்கட்டுப்பாடும் தன்னம்பிக்கையும் உண்டு. என் கோரிக்கைகளை இந்திய அரசு நிறைவேற்றாவிட்டால் நீரே எடுக்காமல் இறப்பேனே தவிர இந்த அற்ப உயிரை காப்பாற்றுவதற்காக என் இலட்சியத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்று பேசி முடித்தார் திலீபன். திலீபனுடன் சேர்ந்து அவரது கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தினமும் நல்லூர் கோவில் மைதானத்தில் அடையாள உண்ணாவிரதம் இருப்போர் தொகை கூடிக்கொண்டே வந்தது. பலர் தாமும் சாகும் வரை திலீபனைப் போல் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் உண்ணாவிரதம் இருக்க விரும்புவதாக எம்மிடம் கூறினார்கள். அவர்களின் வேண்டுகோளை புறக்கணிக்க முடியாமல் நாம் திணறி போனோம். 17.9.87 மூன்றாவது நாளான இன்று அச்சுவேலியைச் சேர்ந்த செல்வி துரையப்பா என்ற பெண்மணி திலீபனுக்கு ஆதரவாக அருகில் அமைக்கப்பட்ட மூன்றாவது சிறிய மேடையில் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். இரவும் திலீபன் சிறுநீர் கழிக்க முடியாமல் மிகவும் அவஸ்தைப்பட்டார். வைத்தியர் ஒருவரை அழைத்து வந்து அவரை பரிசோதிக்க ஏற்பாடு செய்தோம். ஆனால் திலீபன் அதை மறுத்துவிட்டார். எதுவித பரிசோதனையும் சிகிச்சையும் தான் இறக்கும் வரை தனக்கு அளிக்கக்கூடாது என்று உறுதியாக கூறிவிட்டார். அன்று அவர் கஷ்டப்பட்டு உறங்கும் போது நேரம் நள்ளிரவு 1 மணி.